Hi viewers, welcome back to my channel. நான் உங்கள் வித்யா ருத்ரன். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு வாழ்வினை வளமாக்கும் இறைவனின் கருவிகள். அது என்ன இறைவனின் கருவிகள் அப்படின்ட்டு நீங்கள் யோசிக்கலாம். அதாவது எங்களோட வாழ்க்கையை ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு விதமான மனிதர்கள் வந்து சில விஷயங்களை சொல்லுவாங்க, போவாங்க. யாருமே நிலையாக நிற்கிறது இல்லை. ஸோ அந்த விஷயத்தை வந்து இறைவன் வெளிப்படுத்துகிற விதம் வந்து மனிதர்களை வச்சு தான், மனிதர்களை கருவிகளாக பாவிச்சு அதன் மூலமாக சில விஷயங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துவார், சில விஷயங்களை சொல்லுவார். எங்களோட வாழ்க்கை வளம் பெறத்துக்கு சில விஷயங்கள் நம்ம கேட்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். அப்போ எங்களுக்கு என்ன விதமான மனிதர்களை வச்சு எப்படி சொன்னால் எங்களுக்கு அது விளங்கும் என்ற ஒரு விதம் இருக்குது. அது இறைவனால் மட்டும்தான் முடியும். அவர் நினைச்சு சில விஷயங்களை எங்களுக்காக செய்வார். ஸோ அந்த வகையில் இறைவனின் கருவிகள் என்று நான் குறிப்பிடுறது தேவதைகள். அதாவது நீங்கள் யோசிக்கலாம், அப்படியே மேலே வாழ் வானத்திலிருந்து இறங்கி இந்த மாதிரி உடுப்பு போட்டிருப்பாங்க, ரெண்டு ரெக்கை வச்சுருப்பாங்க, அப்படியெல்லாம் இல்லை. பூலோகத்தில் சக மனிதர்களைத்தான் நான் தேவதைகள் என்று குறிப்பிட்டேன். கண்ணுக்கு தெரிஞ்ச தேவதைகளும் இருக்காங்க, கண்ணுக்கு தெரியாத தேவதைகளும் இருக்கிறாங்க. இறைவனோட நெருக்கமாக இருக்கிறவங்களுக்கு இந்த தேவதைகளோட அனுகிரகம் இருக்குது. இப்போ அண்ட சராசரமும் எங்களுக்கு சில விஷயங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் எப்பயுமே. ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சவங்க மனிதர்களாக இருக்கிற தேவதைகளும் இருக்கிறாங்க. அவங்க இறைவனோட கருவிகளாக இங்கே செயல்படுவாங்க. எங்களுக்கு அந்த விஷயம் வந்து ஆரம்பத்தில் விளங்காது. அதாவது இறைவன் மனிதர்கள் மூலமாக சில விஷயங்களை எங்களுக்கு தெளிவுபடுத்துவார். எப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், இன்னல்கள், இல்லை வாழ்க்கையோட பணிநிலை அடுத்த கட்டத்துக்கு என்ன விதமாக நகரணும், சில பேருக்கு பிளாங்காக இருக்குது. என்ன இது, என்னை சுற்றி என்ன நடக்குது, ஏன் என்னோடய லைஃப் அடுத்த கட்டத்துக்கு போகுதில்லை, எல்லாமே எனக்கு பிளாக் ஆன மாதிரி இருக்கே, எதுலேயும் என்னால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியலை, என் மனதுக்குள்ளே திருப்தி ஏற்படுதில்லை, எதை எடுத்தாலும் அதில் ஃபெயில் ஆகி கொண்டே இருக்கேன், இல்லை லைஃப்பில் மூவ் ஆன் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம், இந்த மாதிரியான பல கேள்விகள் பல மனிதர்களுக்கு எழுறது. ஏன் இந்த மாதிரி கேள்வி எல்லாம் எழும்புது?
அவங்களோட லைஃப்பில் சில கட்டங்களில் அவங்களோட கர்ம வினை பயன்கள் என்று தான் சொல்லணும். அதை நல்லது செய்தாலும் கர்ம வினை பயன் இருக்குது, தீயது செய்தாலும் கர்ம வினை பயன் இருக்குது. ஒவ்வொரு உயிருக்கும், இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிருக்குமே அது இருக்குது. அதால் அந்தந்த கட்டங்களில் எங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து என்ன செய்கிறான்னு தெரியாமல் சில இதுகள் நடக்கும். அது எங்களோட விதிப்பயனாக இருந்தால் கூட அதை நம்ம சரி பண்ணணுமன்றது இறைவனும் விரும்புவார் அங்கே. அப்படி இறைவன் விரும்பும்போது நம்ம அந்த விஷயத்தை சரி பண்ணுறதுக்காக சில மனிதர்களை எங்களுக்காகவே அனுப்புவார். நேரடியாகவும் சரி, இல்லை மறைமுகமாகவும் சரி, சில மனிதர்களோட கதை பேச்சுகள்லேருந்து, சில பேரோட செயல்கள்லேருந்து, அவங்க நடந்து கொள்கிற முறைகள்லேருந்து அந்த ப்ராப்ளமான வாழ்க்கைக்குள்ளே இருக்கிறவங்க அதுலேருந்து வெளியில் வர முடியும். அவங்க சில விஷயங்களை சொல்லுவாங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்குள்ள அந்த கனெக்டிவிட்டியை கொண்டு வருவேன் இறைவன். அந்த கனெக்டிவிட்டி மூலம் அவங்களோட வாழ்க்கையை அவங்க சரி பண்ணுவாங்க. அவங்க அந்த வாழ்க்கையை முழுமையாக சரி பண்ணும் வரைக்கும் அந்த கனெக்டிவிட்டி அவங்களுக்குள்ளே இருக்குது. சில பேருக்கு அது நீடிக்கும், சில பேருக்கு அது அந்த சாப்டர் தாண்டினோடனே இன்னொரு ஆள் வந்து அவங்கள வழி நடத்து. ஏனெண்டா நம்மளோட வாழ்க்கையில் எதுவுமே நிலையானதில்லை. நிலையான விஷயத்தை தேடி நம்ம ஓடுறண்டா எங்கேயுமே ஓட தேவையில்லை. அந்த நிலையான விஷயமே இறைவன் மட்டும்தான். அதை இருந்த இடத்துலேருந்தே நம்ம அதை யோசிக்கலாம். ஸோ நிலையில்லாத விஷயத்தை தேடித்தான் மனிதன் எப்பயுமே ஓடுறது. அதால தான் அந்த நிலையில்லாத விஷயங்கள், இந்த உலகம் ஒரு மாயை, அந்த மாயையில் நிலையில்லாத விஷயத்தை தேடி ஓடுற மனிதர்களுக்காக சில மனிதர்களை கருவிகளாக இறைவன் பாவித்து அதன் மூலம் சில விஷயங்களை சொல்லுவாங்க. இல்லை நம்ம அடுத்த கட்டத்துக்கு நல்ல முறையில் முன்னேறணும்னு யோசிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இறைவன் பாதையிலேயே செல்லணும்னு யோசிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்கள வழி நடத்துறதுக்கும் சில விஷயங்களை சொல்கிறதுக்கும் இறைவன் சில பேரை கருவிகளாக பாவிப்பார். ஸோ அந்த விதத்தில் அவங்க மூலம் கணக்கு விஷயங்கள் வெளிப்படுத்தப்படும், அவங்களோட வாழ்க்கை புதுப்பிக்கப்படும். அதன் மூலம் இறைவன் பாதைக்கு அந்த மனிதர்கள் அவங்கள கொண்டு செல்வாங்க. அதுதான் நம்மளோட வாழ்க்கையை வளமாக்குறதுக்காக இறைவனால் சில மனிதர்கள் கருவிகளாக பாவிக்கப்படுவாங்க. சில விஷயங்களை எங்களுக்கு சரி பண்ணி விடுவாங்க. இல்லை இந்த பாதை இப்படித்தான் போகணும், இன்ன விதமாக தான் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களை அறியாமலே சில விஷயங்களை நம்ம செய்யணும் என்ற விஷயங்களை சொல்லுவாங்க. நம்ம இப்போ சில இதில் ஸ்டக்காகி நிற்போம். அப்போ அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்றேன்னு தெரியாமல் இருக்குது. அப்போ எங்களுக்கு கடவுளால் அனுப்பப்பட்ட விஷயம் அந்த மனிதர்கள்ன்றதை நம்ம உணர்ந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்ற வலுவலைத்தான் நாங்கள் யோசிக்கணும். அதுலேயே ஸ்டக்காகி நிற்கக்கூடாது.
ஒவ்வொரு விதத்துலேயும் ஒவ்வொரு மனிதர்களை கருவிகளாக பாவித்து எங்களோட பாதையில் ஒவ்வொரு ஆக்களையும் கொண்டு வந்து எங்களை அடுத்த கட்டத்துக்கு இறைவன் கொண்டு போய் கொண்டு தான் இருப்பார். இந்த உலகத்தில் யாரும் தனிச்சு இல்லை. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஆள் இறைவன் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு உறவு முறை மூலம் கனெக்ட் ஆக்கி அவங்களோட வாழ்க்கையை சரி பண்ணி கொண்டு தான் இருப்பார். அதை நம்ம புரிஞ்சு கொண்டோம்னா நம்மளோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி போகிற பாதையை நம்ம தெளிவாகவே பார்க்கலாம். பல மனிதர்களுக்கு அது என்ன விதமாக போகிறது அப்படின்றது கூட தெரியாமல் இருக்கும். கருவிகளாக பாவிக்கப்பட்ட மனிதர்கள் சொல்லியும் அது விளங்கியும் விளங்காம நிலைமையிலும் இருப்பாங்க. ஆனால் அவங்க அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுறேன்டா, ஸோ அந்த மனிதர்கள் சொல்கிற விஷயங்களையும் அவங்க கேட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிற நடவடிக்கையிலையும் அவங்க ஈடுபடணும். ஏனெண்டா ஒவ்வொரு ஆளுக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்குது. இறைவன் படைத்த பூமி இது. இந்த பூமியில் நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் நம்மளுக்குரியது இல்லை, இறைவனோட பாதை. அதில் இந்த விதமாக இந்த உயிர் இந்த பாதையில் செல்லணுமன்றது இறைவன் தீர்மானித்தது. அந்த பாதையில் அந்த உயிர் வந்து நல்ல விதமாக செல்லுதா இல்லையான்றதை அவர் பார்த்து கொண்டிருக்கணும் இல்லையா? அதுக்குத்தான் சில கருவிகளை யூஸ் பண்ணுவார். அந்த கருவிகள் மூலம் அந்த பாதையில் அவங்க சரியாக போவாங்க என்ற நம்பிக்கை அவருக்கு இருக்குது. ஏனெண்டா எண்ணங்கள் வார்த்தைகள்ன்றது எவ்வளவோ மகத்துவம் வாய்ஞ்சது இந்த உலகத்தில். நம்மளோட எண்ணங்கள் சரியாக இருக்கணும். முதல்ல எண்ணங்கள் சரியாக இருக்கும்போது வார்த்தை பிரயோகங்களும் சரியாக இருக்கும். அந்த வார்த்தை பிரயோகங்கள் எங்களோட வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டம் போகிறதுக்குரிய நல்ல பாதையை வழிவகுக்கும். ஸோ இந்த இறைவனால் அனுப்பப்படுற கருவிகள் அப்படிப்பட்ட ப்ராப்ளமான வாழ்க்கையில் இல்லை நல்ல பாதைக்கு செல்லணும், நம்மளோட வாழ்க்கையில் நல்ல திருப்புமுனை வரணும் என்று யோசிக்கிறவங்களோட பாதையில் இறைவனாலேயே அனுப்பப்படுவாங்க. அவங்க அந்த பாதையை சரி பண்ணுவாங்க. அதை நம்ம புரிஞ்சு கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம அடியெடுத்து வச்சு போய்கொண்டு தான் இருக்கோம். ஸோ இது எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயந்தான். ஏனெண்டா யாரையும் தனிச்சு கடவுள் விடுறதில்லை. ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஒவ்வொரு டைம்லையும் ஏதோ ஒரு மனிதர்களை எங்களுக்காக அனுப்பி கொண்டு தான் இருப்பார். நம்ம அதை புரிஞ்சு கொள்ள தவறுறோம். சில பேர் அதை புரிஞ்சு கொள்ளுவாங்க. ஓகே, இவங்க எனக்காக அனுப்பப்பட்டிருக்காங்க, இவங்க மூலம் சில விஷயங்கள் எனக்கு கிடைக்கிது, நான் யோசித்த விஷயங்கள் இல்லை நான் அடுத்த லைஃபுக்கு அடுத்த கட்டத்துக்கு நான் போகிறதுக்குரிய வாழ்க்கை இது முறைகள் என்ன மாதிரி இருக்கும் என்றதை அவங்க சொல்கிறாங்கன்றதை நம்ம யோசிக்க வழிகட்டோம்டா இறைவன் என்ன சொல்ல வாரேன்ற விஷயம் எங்களுக்கு விளங்கும். ஸோ எங்களோட மனம் வந்து கிளியர் ஆகி இறை வழிக்கு நம்ம செல்றதுக்குரிய அந்த பாதை வந்து இன்னும் தெளிவாக இருக்கும் எங்களுக்கு.
நம்ம விளங்கி கொள்கிற விதத்தில் தான் எல்லாத்தையுமே உணர முடியும். ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு நான் சொல்ல வந்த விஷயம் இதுதான். சின்ன ஒரு விஷயந்தான். வாழ்வினை வளமாக்குறதுக்கு எங்களோட லைஃப்பில் இறைவன் அனுப்புகிற கருவிகள், அதாவது மனித ரூபத்தில் இருக்கிற தேவதைகள், அதை தான் நான் கருவிகள்னு பாவிச்சேன் நான். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லா வகையாகவும் இறைவன் ஒரு மனிதருக்கு எல்லா வகையான வழியிலும் ஹெல்ப் பண்ணுவார், முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்வார் எல்லா வழியிலையும். அதை நம்ம புரிஞ்சு கொண்டோம்டா வாழ்க்கை எங்களுக்கு சந்தோஷம்தான். இதை பற்றி தான் இன்றைக்கி கதைக்கிறதுக்காக என் மனதுக்குள்ளேயே என்னோடய ருத்ரன் கொண்டு வந்தீர். நான் அதை உங்கள்கிட்ட தெளிவாக காய்ச்சிட்டேன். ஸோ இன்னொரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வித்யா ருத்ரன். நன்றி.